சபல நோக்கத்தை பயன்படுத்தி பணம் பண்ணக்கூடிய ஒரு கும்பல் ஒரு ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணி அந்த ஆப்பில் இவங்களெல்லாம் கனெக்ட் பண்ணி அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. ஸோ ஏமாற இருக்கிற வரைக்கும் ஏமாத்திரம் கண்டிப்பாக இருப்பான்.
இப்போ எந்த கேஸ் உங்களுக்கு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்துச்சு?
நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறதுனால கேஸ் எடுக்கும்போது நாங்கள் வீட்டில் வந்தாலும் இதை பற்றி பேசுவோம். அது நான் ரொம்ப பேசுவேன். ஆரம்ப காலத்தில் வந்து எனக்கு தூக்கமே வராது. நடுராத்திரில எழுந்திரிச்சு நேரடியாக வந்து ஆஃபீஸில் வந்து மிரட்டிட்டு போவாங்க, இல்லை ஃபோனில் மிரட்டுவாங்க, உனக்கே அந்த வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கேஸில் ரொம்ப வித்தியாசமாக வந்து ஒரு நபர் வந்தாங்க, ஒரு பெரிய
இப்போ மேரிட்டல் அஃபைர் அப்படிங்கிறது முன்னாடி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கார் வெளிநாட்டில் இருந்தால் தான் அதுக்கான பாசிபிலிட்டி. ஆனால் இந்த காலகட்டம் டோட்டலாக மாறிடுச்சு.
இப்போது மேரிட்டல் ப்ராப்ளம்ஸ் வர்றது சகஜமாயிருச்சு. சகஜம் இல்லை, தினைக்கும் நடந்துட்டு இருக்குது.
ம்
நம்மக்கிட்ட வர்றது ஒன்று ரெண்டு, வெளியில் நடக்கல ஆயிரக்கணக்காக நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்
அதற்கு ஒன்று ஒன்றும் கேட்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஸோ இது வந்து
இந்த ஃபாரின்ல உள்ள ஹஸ்பண்ட்ஸ் எல்லாம் கான்டாக்ட் பண்ணுவாங்களா? அது மாதிரியான
அதை விட்டுருங்க தம்பி, இங்கே உள்ளூர்லேயே அதிகமாக நடந்துருக்கு. ஃபாரின் ஹஸ்பண்ட்லாம் பாவம்.
இல்லை, உங்களோட எக்ஸ்ட்ரீம் ரிஸ்க்னா அப்போ எந்த ஒரு விஷயத்த சொல்லுவீங்க?
அந்த காலகட்டத்தில் என் பொண்ணையே கூட்டிகிட்டு ஒரு வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து மாட்டியிருக்கேன்.
தி cover story வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நாம நேர்காணல் பண்ண போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா detective malathi அவங்கள தான். அவங்க ஹேண்டில் பண்ண கேசஸ் பற்றியும் அவங்க எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தாங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்களை பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நம்ம ஊரில் வந்து வழக்கத்திலேயே இல்லாத ஒரு விஷயம் வந்து டிடெக்டிவ் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம படங்களில் தான் அவங்கள பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதுக்குள்ளே வந்து ஒர்க் பண்ணும்போது அதுக்குள்ளே இருக்க ரிஸ்க் ஜாஸ்தி. அப்படி இருக்கும்போது அந்த ரிஸ்க்கை ஹேண்டில் எப்படி பண்ண ஆரம்பிச்சிங்க?
பயங்கிறது எனக்கு சிறு வயசுலேருந்து கிடையாது.
ஓகே.
சின்ன வயசுலேருந்தே வந்து நாங்கள் எங்கள் கிராமம் வேந்தன்பட்டி, எங்கள் ஆயா ஊருக்கு போகும்போது எங்கள் மாமா ஒருத்தர் வக்கீல் இருக்கார். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, ஏய் பொம்பளை பிள்ளை அடக்க ஒடுக்கமாக இருக்கணும், நாட்டுக்கோட்டை சமூகத்தினர் வெளியவே விட மாட்டாங்க. ஏதாவது மாமா வக்கீல் மாமா வரும்போது பேசினேன் பாருண்ணா, சரிம்மா பேசலான்னு சொல்லிட்டு அவர் உள்ளே வந்தோடனே ஆர்கியூமெண்ட் பிக்கப் பண்ணிடுவேன்.
ம்
ஸோ அப்போது இருந்தே எனக்கு வந்து அந்த கேள்வி கேட்கக்கூடிய இது வந்து என் எனக்கு இன் இம்பானா இல்லை எனக்கு எங்கள் அப்பா சொல்லி கொடுத்ததா எனக்கு தெரியாது. நான் எல்லாரையுமே என் என்னன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் அந்த விஷயத்தை வந்து நான் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பேன் நான். ஸோ இந்த தைரியம் வந்து உடன் பிறந்த ஒன்று, இந்த ஊட்டி வர்றதில்ல, அது
அது ஜெனட்டிக்காக வர்றது.
ஜெனட்டிக்காக வருது.
ஓகே மேடம், இப்போ இந்த இந்த ஃபீல்டை சூஸ் பண்ணதுக்கான ரீசன் என்ன? ஏன்னா கிட்டத்தட்ட நீங்கள் இதுக்குள்ளே வந்து ஒரு
நான் இந்த ஃபீல்டையே சூஸ் பண்ணல, இது ஒரு ஆக்சிடெண்ட்.
ஓகே
ஆக்சுவலாக நான் படித்தது இன்ஜினியரிங்.
ஆ
ஹிந்துஸ்தான் காலேஜில் வந்து, இப்போ இந்துஸ்தான் யூனிவர்சிட்டி, நாங்கள் படிக்கும்போது இந்துஸ்தான் காலேஜ், ஸோ படூரில் இருக்குது, அங்கே தான் நான் படித்தேன். படித்து முடிக்கும்போது நம்ம அந்த இன்டர்ன்ஷிப்புங்கிற ஒன்று உண்டு.
அப்போது வந்து நீங்கள் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கும்போது இபி ஆஃபீஸ் நம்ம மவுண்ட் ரோடில் இருப்பாங்க. அங்கே எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் லேப் இருக்கும் இங்கே. அந்த எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் லேபில் எனக்கு வந்து சான்ஸ் கிடச்சிது ஒர்க் பண்ணுறதுக்கு இன்டர்ன்ஷிப்புக்கு. அங்கே போயிட்டு நான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அது போரிங்காக இருந்தது. ஒன் மந்த் அங்கே இருந்தது வந்து ஒரு இடத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப பார்த்துக்கிட்டு அது அது பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்பா வந்து அப்போ அப்ராட் போயிட்டாங்க. முதல்ல இங்கே இருந்தாங்க. அப்ராட் போனதுனால எனக்கு நிறைய பொறுப்புகள் அப்போது எனக்கிட்ட வர ஆரம்பிச்சது. வீட்டில் இப்போ ஒரு பேங்க் வேலையாக இருக்கட்டும், பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போகிறதா இருக்கட்டும், எம்பசியில் போய் வீசா வாங்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான எல் எல்லா வேலைகளுமே என்னுடைய கடமையாயிருச்சு. ஸோ அப்படி பா பண்ணும்போது இப்போ பார்த்தீங்கன்னா நான் ப்ளஸ் டூ முடிக்கும் போதெல்லாம் வந்து நான் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போயிருக்கேன்.
ஓ!
அப்போ வந்து க இன்ஸ்பெக்டர் ஆக்சுவலாக ஒரு இது ஒரு காமெடி தான் அன்றைக்கி இது. நாங்கள் ஊருக்கு போயிட்டோம். பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் வரும்போது நாங்கள் ஊருக்கு போயிட்டோம். மயிலாப்பூர் ஸ்டேஷன்லேருந்து வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க, அவங்க தான் வந்து பார்க்க சொல்லுங்கன்னு. உடனே நான் எல்லாம் ஃபைலெல்லாம் எடுத்துக்கிட்டு ஸ்டேஷன் போகிறேன். ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் இல்லை. அப்போ அங்கே இருக்கவங்ககிட்ட கேட்குறேன், இன்ஸ்பெக்டர் எங்கே அப்படின்னு கேட்கும்போது அங்கே கான்ஸ்டபிளாக எனக்கு அப்போ அது நாலேஜ் கூட கிடையாது, கான்ஸ்டபிள் இன்ஸ்பெக்டருங்கிற அந்த நாலேஜ் கூட எனக்கு அப்போ கிடையாது. அங்கே ஒருத்தர் இருந்தால் என்கிட்ட சொல்கிறாங்க, இன்ஸ்பெக்டர் கமிஷனர் ஆஃபீஸ் போயிருக்காருன்னு. கமிஷனர் ஆஃபீஸ் எங்கே இருக்குது?
அப்படின்னு அது அத நோக்கி போகணும்.
நான் எக்மோருக்கு போயிட்டேன். எக்மோர் கமிஷனர் ஆஃபீஸ்க்கு போனோன்னா மயிலாப்பூர் இன்ஸ்பெக்டர் யாருன்னு நாங்கள் உள்ளே போய் தேடிட்டு போனோம். அம்மா மயிலாப்பூர் இன்ஸ்பெக்டர் நான் தான், நீ எதுக்கு வந்து இங்கே தேடிக்கிட்டு வர என்ன? அங்கே வந்து அங்கே தான் சொன்னாங்க நீங்கள் எக்மோரில் இருக்கீங்க, அங்கே போய் பாருங்கன்னு சொன்னாங்க. என்னம்மா விளையாட்டு பொண்ணாக இருக்கே, சொன்னால் நீ பாட்டுக்கு ஸ்டேஷன் வந்துருதா. அப்போது வந்து இந்த ஆட்டோ சங்கர் ப்ராப்ளம் இருந்தது. இந்த ஆட்டோ சங்கர் வந்து ஆட்டோவில் பொண்ணுங்களெல்லாம் கடத்துவார்.
ம்.
அப்போது பயம் எல்லாருக்கும். அப்போ அப்பா ஒரு ஒரு லெட்டர்லையும் எழுதுவாங்க, நீ ஆட்டோவில் போகக்கூடாது, நீ பஸ்ஸில் தான் போகணும் அப்படின்னு எழுதுவாங்க. பஸ்ஸில் போய் எழுதி இஷ்யூ இருந்ததுனால அந்த டைமில் நான் வந்து ஸ்டேஷனுக்கு போகிறேன் நான்.
இந்த இந்த இஷ்யூ இருந்ததுனால.
அப்போது ஸ்கூல் படிக்கிறது ப்ளஸ் டூ முடிக்க போகிற டைம் தருவாயில். அப்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எனக்கு அப்போவே இந்த இவங்களை பார்க்குறது, ஒரு அஃபீஷியல்ஸ் கூட பேசுகிறது, எனக்கு அது அஃபீஷியலாக அவங்க என்னன்னு கூட எனக்கு அந்த காலத்துலலாம் இவ்வளோ நாலேஜ் கிடையாது, நமக்கு மீடியா கிடையாது, எதுவுமே இருக்காது. ஸோ அந்த வாய்ப்புகள் எல்லாம் எனக்கு அப்பயே கிடைச்சிது. பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போகிறது, இந்த ஆஃபீஸர்ஸ் என்கொயர் பண்ணுறது எல்லாமே நான் பார்க்க ஆரம்பித்தேன். அப்போவே எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ இது எல்லாமே வந்து என்னோடய தைரியத்துக்கு இன்னும் ஆட் ஆன் ஆக ஆரம்பிச்சுது.
ஓகே.
நான் எங்கள் அப்பா இல்லாத காரணத்தினால எங்கள் வீடு வந்து ஒன்று வாடகைக்கு விட்டுருந்தோம் வேளச்சேரியில். அதை வந்து வாடகைக்கு வந்த நபர் சப்லீஸ் பண்ணிட்டு வெளியே போயிட்டார்.
ஓ! இன்னொருத்தவங்கள்ட்ட கை மாத்திட்டாரு.
ஆமாம், நான் போனால் நீங்கள் யாருன்னு என்ன கேட்குறான் அவன், என்ன அது அப்படின்னு பார்த்தா அவன் அது ஒரு கட்சி கட்சி என்னோட பேர் சொல்ல விரும்பலை.
அவங்க கட்சி ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நீங்கள் வந்து வராதேம்மா சின்ன பொண்ணாக இருக்கேன்னு. அப்பயும் எனக்கு கோவம், அப்பா அங்கே இருக்காங்க, இந்த பிரச்சனையை அப்பாவுக்கு சொல்லக்கூடாதுன்னா அப்பாவுக்கு பைபாஸ் பண்ணி போயிருக்காங்க, அப்பாவுக்கு இந்த பிரச்சனையை சொல்லக்கூடாது, அவருக்கு டென்ஷன் கொடுக்கக்கூடாது, நாம தான் இதை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து யோசிக்கிறேன் யோசிக்கிறேன் யோசிக்கிறேன், என்ன பண்ணலாம் பண்ணலான்னு. அப்போது இந்த எல்லோ பேஜஸ் இருக்கும், எல்லோ பேஜஸ் சேர்த்து தேடுறேன், இவனை கண்டுபிடிக்கணும்ல, யார்கிட்ட நம்ம விட்டோமோ அவனை கண்டுபிடிக்கணும். அப்போ பார்த்தா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து டிடெக்டிவ் பியூரோ ஆஃப் இந்தியான்னு ஏஜென்சி நடத்திக்கிட்டு இருக்கிறார்.
ஓ!
அப்படி தான் அவரை நான் மீட் பண்ணுறேன்.
ஓகே.
அவருக்கு ஃபோனை போட்டு இந்த மாதிரி எனக்கு நீங்கள் கண்டுபிடிச்சி தரணுன்னா உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்கும்போது இப்போ நான் சொல்கிறேன், அந்த அவர் வந்து குழந்தைங்கள ஒரு ஸ்கூலில் படிக்க வச்சுருந்தார், அந்த ஸ்கூல் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னேன். கோட்டூர்புரத்தில் இந்த ஸ்கூல் கூட்டிகிட்டு வந்து அவர் காலையில் கண்டிப்பாக எப்படி அங்கே கொண்டு வந்து விட வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் எங்கே நிற்கிறோம், கரெக்டாக கொண்டு வந்து விட வந்தோம். நீ வந்தால் ஆளுன்னு வந்து நீங்கள் கிளம்பி போங்க, நாங்கள் பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு பார்த்து அவனை கண் கண்டுபிடிச்சி அந்த வீடை ரெக்கவர் பண்ணி கொடுத்தாங்க.
இப்ப ஏமாத்திட்டாங்க, அவங்கள கண்டுபிடிச்சு குடுங்க அப்படின்னு போலீஸ்ட்ட போறது வேற. இதுவே உங்கள்ட்ட வரும்போது இது மாரியான ஏதாச்சும் இன்ட்ரஸ்டிங்கான கேஸ் வந்திருக்கா?
இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் நம்மக்கிட்ட வரமாட்டாங்க.
ம்.
இப்போது ஒரு ஐம்பதாயிரம் யார்கிட்டயோ கொடுத்துட்டான், கிடைக்கல. அவங்க வந்து பணம் ஏற்கனவே ஐம்பதாயிரமே அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். அப்போது அவங்க போலீஸ்கிட்ட போவாங்க. ஒரு சிலர் வந்து கோடிக்கணக்கில் ஏமாந்துருப்பாங்க, அவங்களுக்கு வெளியில் சொன்னால் வெக்கம், அவங்க எங்ககிட்ட வருவாங்க. வெளியில் தெரியாமல் அந்த வேலையை பண்ணணும்.
ஓகே. அது மாரி நடந்திருக்கு.
நடந்திருக்கு.
ஓகே. ஏதாச்சும் ஒரு இன்ட்ரஸ்டிங்கான கேஸ் சொல்லலாம்.
இது வந்து ஒரு நல்ல ஒரு கோடீஸ்வரங்க தான். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எங்கிட்ட வந்து ஒரு ஒரு ஆப்பில் வந்து நல்ல வசதியான லேடிஸ் எல்லாம் இருப்பாங்க. அதில் அது அவங்க அவங்கள மீட் பண்ண வைக்கிறதுக்கு ஒரு குரூப் இருக்குது.
ஓ! மீட்டப் மாரி.
ஆமாம்,
ஓகே.
அந்த குரூப் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க இவங்களும் வசதியானவங்க தானே, இவங்க கிட்ட அமௌண்ட் வாங்கிடுவாங்க.
ம்.
ஸோ கோடிக்கணக்கில் அமௌண்ட் கொடுத்து பாதிக்கப்பட்ட நபர் தான் நம்மக்கிட்ட வந்து கேஸ் கொடுத்தது.
அத எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? அப்புறம் அவங்கள எப்படி கண்டுபிடிச்சீங்க?
நாங்கள் அந்த யா எந்த நபர்கிட்ட இவங்க பணம் கொடுக்குறாங்களோ அவங்கள ஃபாலோ பண்ணி, இது ஒரு பெரிய குரூப்பே இருக்குது.
ம். ம்.
இப்போ புதுசாக ஏதோ ஒரு ஆப் வந்திருக்காம்ல, என்னது, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் மீட்.
ம்.
இதில் வந்து எங்கெங்கேயோ இருக்கவங்களாம் வந்து மீட் பண்ணுவாங்களாம்.
ம்.
மீட் பண்ணி அப்போ எப்படி உங்களுக்கு இதில் உண்மைத்தன்மை எங்கேருந்து வரும், யார் ஆத்தென்டிகேட்டடாக இவங்கெல்லாம் நல்லவங்க அப்படின்னு நீங்கள் சொல்ல முடியாது.
சொல்ல முடியும்.
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இது. அதாவது இது வந்து ஒரு சிலருடைய என்ன சொல்கிறது, சபல நோக்கத்துக்காக பயன் அவங்க சபல நோக்கத்தை பயன்படுத்தி பணம் பண்ணக்கூடிய ஒரு கும்பல் ஒரு ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணி அந்த ஆப்பில் இவங்களெல்லாம் கனெக்ட் பண்ணி அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. ஸோ ஏமாற இருக்கிற வரைக்கும் ஏமாத்திரம் கண்டிப்பாக இருப்பான். சபல புத்தி இருக்கிற வரைக்கும் மாற்றம் மாட்டிக்கிட்டு தான் இருப்பான்.
ஓகே. இப்ப நீங்க எ- எ- எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா இதுல ஒர்க் பண்ணியிருக்கீங்க? உங்களோட ஒர்க்கிங் ப்ராசஸ் எப்படி இருக்கும்? அஹ் ஒருத்தவங்களை, ஏன்னா இப்போ டெக்னாலஜி இருக்கு, நீங்க மேப்பு, சிசிடிவி, இவ்வளோ ஆப்ஷன்ஸ் உங்க கையில இருக்கு. ஆனா உங்களுக்குன்னு ஒரு ப்ராசஸ் இருக்கும்ல, அது எப்படிப்பட்டதா இருந்துச்சு அப்ப?
சரி, அப்போ வந்து நாங்கள் எல்லாமே நேரடியாக போகணும். அப்போல்லாம் இந்த கேமரா ஃபோ வசதியெல்லாம் கிடையாது. இந்த ஒரு குட்டியாக ஒரு கேமரா வச்சுட்டு கையில் தூக்கிட்டே சுற்றணும், பைனாக்குலர் வச்சுட்டு பார்க்கணும், அந்த மாதிரிலாம் இருந்தது. இப்போ வந்து அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா கை உள்ள கை அடக்கத்துக்குள்ளே நமக்கு ஃபோன் வந்துருச்சு. அந்த ஃபோனை வச்சு எல்லா வேலையுமே நம்ம பார்த்துடலாம். ஆனால் அன்னைக்கு நாங்கள் ஈஸியாக பண்ண மாதிரி இன்றைக்கி எந்த வேலைகளையும் எங்களால் பண்ண முடியல. ஏன்னா அன்றைக்கி ஒரு detective agency இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. ஜாலியாக நான் போய் பார்க்கலாம், என்னைய யாருக்குமே தெரியாது. நம்ம போட்டு நானே போய் கேஸ் நிறைய கேசஸ் ஹேண்டில் பண்ணியிருக்கேன்.
ம்.
இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவி கேமராஸ் கிடையாது அப்போது. நீங்கள் தெருவில் வந்து நீங்கள் ஒரு நாளை முழுக்க நின்னீங்கன்னா கூட எவனும் கேட்க மாட்டான். இன்றைக்கி வந்து சிசிடிவி கேமராவில் வீட்டுக்குள்ளேருந்தே பார்த்துட்டு வீட்டுக்குள்ளேருந்தே ஃபோ போலீஸ் ஃபோன் வெளியில் வந்து நம்மளை பார்த்தாலும் ஓ வரான்னு ஓடி போயிடலாம்.
ம்.
வீட்டுக்குள்ளேருந்தே பார்த்துட்டு ஃபோனை போட்டு லபக்குன்னு கோழி அமுக்கிற மாதிரி அமுக்கிடுவாங்க.
ஓகே.
ஸோ இன்றைக்கி பண்ணுறது ரொம்ப டஃப்பாக இருக்குது. Even though so much of technology improvements, gadgets improvements, cases பார்க்குறது ரொம்ப கடினமாக இருக்குது.
ஓகே.
அன்னைக்கு வந்து எனக்கு ஈஸியாக இருந்ததுன்னு சொல்லுவேன் ரொம்ப. ஆனால் மணிக்கணக்காக நிற்க வேண்டி இருக்கும். இப்போது ஒரு சில இடத்துலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் ரெண்டு பேர் போட்டிருப்போம். அவங்க சேஞ்ச் ஓவர் பண்ணும்போது நானே கூட கொஞ்ச நேரம் போய் இப்போ நீங்கள் போய் சாப்பிட்டு வாங்க, கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வாங்கன்னு போயிட்டு அந்த மாதிரிலாம் இன்றைக்கி பண்ண வேண்டியதில்லை. ஆனால் அந்த கஷ்டப்பட்ட காலத்தில் நாங்கள் பண்ணதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து நிறைய ஈஸின்னு சொல்கிறாங்க, but it is very tough.
இப்போ எந்த கேஸ் உங்களுக்கு ரொம்ப கிரிட்டிக்கலா இருந்துச்சு? உங்களையே கிரிட்டிக்கலா கொண்டு போய் விட்ட கேஸ்னு ஒன்று இருக்கும்ல?
கிரிட்டிக்கலானா நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறதுனால கேஸ் எடுக்கும்போது நாங்கள் வீட்டில் வந்தாலும் இதை பற்றி பேச, அதை நான் ரொம்ப பேசுவேன். ஆரம்ப காலத்தில் வந்து எனக்கு தூக்கமே வராது. நடுராத்திரில எழுந்திரிச்சு, ஓ இந்த கேஸ் நம்ம எப்படி பண்ணலாமோ அப்படின்னா பேசாமல் படுத்து தூங்குமா அப்படின்னு.
ம்.
ஸோ அதனால எங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு இருக்கும். அப்போது எங்கள் யாராவது ஒருத்தர் தப்பான ஒரு சிந்தனை வந்ததுன்னா உடனே கரெக்ட் பண்ணிவிடுவோம். இப்போ அவரை வந்து அவரோட சிந்தனையில் தப்பு இருந்தால் நான் கரெக்ட் பண்ணுவேன், என்னோட சிந்தனையில் தப்பு இருந்ததுன்னா அவர் கரெக்ட் பண்ணுவார். ஸோ ரெண்டு பேருமே அந்த வேவ் லென்த் வந்து ஒரே மாதிரி இருக்கும். அதாவது நம்ம பிறருக்கு நன்மை செய்யணும், தீமை செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தோடையே நம்ம ட்ராவல் ஆகிட்டு இருக்கிறதுனால நாங்கள் பெரும்பாலும் இது ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரச்சனையில் மாட்டிக்குவோம்.
ம். அதான்.
இப்போ எனக்கு ஒரு கிளைண்ட் வந்தால் இன்னொரு கிளை இன்னொரு கிளைண்ட்டோடைய ஆப்போனண்ட் வந்து எனக்கு எனிமி.
ஆ.
இல்லை? So every client I have every enemy.
Okay. ஆனா நீங்க ஒரு போயிருப்பீங்க.
ஒரு மிரட்டல்லாம் வரும், அதெல்லாம் வந்திருக்கு.
ம். ம்.
அதெல்லாம் நேரடியாக வந்து ஆஃபீஸில் வந்து மிரட்டிட்டு போவாங்க, இல்லை ஃபோனில் மிரட்டுவாங்க, உனக்கே அந்த வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கேஸில் ரொம்ப வித்தியாசமாக வந்து ஒரு நபர் வந்தாங்க, ஒரு பெரிய அதிகாரி தான். நாங்கள் ஃபாலோ பண்ணுறோன்னு தெரிஞ்சே தான் எங்ககிட்டே வந்தாங்க. வந்துட்டு நீங்கள் இவரை ஃபாலோ பண்ணுறீங்க, இவரை பற்றின தகவல் என்ன வேணுமோ நானே உங்களுக்கு கொடுக்குறேன், உங்களுடைய உங்ககிட்ட யார் கேஸ் கொடுத்தாங்களோ நீங்கள் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் உண்மை தான் நான் கொடுக்குறது, அவங்களுக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்குது, அவங்க தீர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படியும் வந்தது இருக்கு.
ம். கொஞ்சம் சாந்தமா.
ஆமாம்.
ஓகே. இப்ப ஒரு ரிஸ்க் அப்படின்னு எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, உங்களோட அந்த ப்ராசஸ் எப்படி இருக்கும்?
ஆ ரிஸ்க் எடுத்த காலம்லாம் இளம் வயசில் அதெல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம்.
ஓகே.
இப்போ வந்து ரொம்ப ஆராய்ஞ்சு அறிவுபூர்வமாக இதை தான் நம்ம எடுத்துக்கணும், இதை தான் நம்ம பண்ணணுங்கிறது நமக்கு இப்போ தெரியும். ஸோ வர கிளைண்ட்டுக்கிட்ட நாங்கள் எங்களுடைய லிமிட் இவ்வளோ தான், நாங்கள் இதுதான் பண்ணுவோம் ஓகே அப்படின்னா நாங்கள் அந்த கேஸை உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம்.
இல்ல உங்களோட எக்ஸ்ட்ரீம் ரிஸ்க்னா அப்ப எத எது எந்த ஒரு விஷயத்த சொல்லுவீங்க? அந்த காலகட்டத்துல.
அந்த காலகட்டத்தில் என் பொண்ணையே கூட்டிகிட்டு ஒரு வீட்டுக்குள்ளே போய் உட்காந்து மாட்டியிருக்கேன்.
ஐயோ! என்ன சொல்றீங்க?
என் பொண்ணு அந்த அஞ்சு வயசு இருக்கும்போது கூட்டிகிட்டு போயிட்டு உட்காந்து இது பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ஆ.
பட் என்னோடய சில்ட்ரன்ஸ் எல்லாருக்குமே வந்து குழந்தையிலேருந்தே அவங்களுக்கு தெரியும். அதான் அப்போ அவங்களுக்கு அது புரிஞ்சுதா புரியாததான்னு எனக்கு தெரியல. பட் குழந்தையிலேருந்து ரெண்டு பேருமே என்னோட ட்ராவல் ஆடிட்டு தான் இருக்காங்க. ஃபேமிலியாக கூட கூட்டிகிட்டு போவோம். ஒரு பீச் ஓரத்தில் இருக்கக்கூடிய வீடுகளை பார்க்குறதா இருக்கட்டும், எங்கள் நாய்க்குட்டியோட போய்வோம், நாய்க்குட்டியை உள்ளே விடுவோம், நாங்கள் உள்ளே போவோம், பாப்பா உள்ளே போவோம், நாங்கள் உள்ளே போவோம். ஸோ இது வந்து <laughs> அப்போல்லாம் பண்ணியிருக்கோம், இப்போ அதெல்லாம் பண்ணுறதில்ல.
ஓகே. இப்ப எந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப டஃப்பானதா இருந்துச்சு? இப்ப இ- இந்த இது நம்மளால வேலையே பார்க்க முடியல அப்படின்னு ஒரு ஒரு சிச்சுவேஷன் இருக்கும்ல, ஒரு காலகட்டம்.
அது இதுதான் நான் சொல்லுவேன். இப்போ வந்து நீங்கள் எல்லாமே அட்வான்ஸ்டாக இருக்குது, ஆனால் வேலை பார்க்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ம்.
இது வந்து கொஞ்சம் ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி நான் வந்து நான் சொல்லிவிடுவேன் கிளைண்ட்டுக்கிட்ட, இப்போ நீங்கள் ஃப்ளாட்டாக இருந்தால் என்னால் ஃப்ளாட்டுக்குள்ளே போக முடியாது, ஏன்னா அப்ரூவல் இல்லாமல் ஃப்ளாட்டுக்குள்ளே போக முடியாது. நீங்கள் வெளியில் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும். வெளியில் நின்னோம்னா வாட்ச்மேன் கேட்பான், எதுக்கு நிற்கிறேன்னு கேட்பான். ஸோ இந்த மாதிரி பல வகையான தொந்தரவுகள் இருக்குது. இதுக்கெல்லாம் நாங்கள் ஒரு சில ரெமெடிஸ் நாங்கள் கொடுத்து இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா எங்களால் இதை பண்ண முடியும்னு நாங்கள் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி, அதாவது என்னால் என்ன எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு தெரிஞ்சு அதை கிளைண்ட்டுக்கிட்டே நான் டிஸ்கஸ் பண்ணுவேன். இதெல்லாம் தான் என்னால் பண்ண முடியும், இதை பண்ண முடியாது, இதை பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு நீங்கள் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணி ஆகணும்.
ம்.
ஸோ இதெல்லாம் பேசிட்டு தான் நம்ம கேஸ் எடுக்கிறோம்.
ஓகே. இப்ப இப்ப இந்த காலகட்டத்த பொறுத்தவரைக்கும்.
ஃப்ளாட் வந்து பெரிய பிரச்சனை தம்பி. ஆமாம், நானூறு பேர் ஐநூறு பேர் ஒரு ஃப்ளாட்டுக்குள்ளே இருக்கிறான். நம்ம உள்ளே போனோம்னா அப்ரூவல் கேட்பான்.
இன்னொரு விஷயம், இப்ப நீ உங்களுக்கு இந்த கேஸ் எடுத்து அத எப்படி நீங்க கரெக்ட்டா ஜட்ஜ் பண்ணுவீங்க? இது வேணும், இது வேணாங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
நம்ம இப்போது ஓவர் the period thirty இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு நம்ம ஆரம்பித்து. ஸோ இவ்வளோ நாள் எக்ஸ்பீரியன்ஸில் எங்களுக்கு அவங்க பேசும்போதே எங்களுக்கு தெரிஞ்சிடும், இதுதான் நம்மளால் இந்த இந்த கேஸ்க்கு இதுதான் நம்மளால் கொடுக்க முடியும், இவ்வளோ இந்த இன்ஃபர்மேஷன் தான் கேதர் பண்ண முடியுங்கிறத நாங்கள் சொல்லிவிடுவோம். இது வந்து எங்களால் இவ்வளோ தான் பண்ண முடியும், இதுக்கு மேலே நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்காது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிட்டோம். பட் அதே மீறி ஒரு சிலர் வேணும்னுவாங்க. அந்த மாதிரி வர கிளைண்ட்ஸுக்காக நாங்களும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து ஒர்க் பண்ணும்போது சம்டைம்ஸ் வந்து நல்ல ரிசல்ட்டும் கிடச்சிருக்கு.
ம்.
எனக்கு என்னென்னா, அவங்களே ஏற்கனவே நொந்து போய் வராங்க, பணத்தை கொடுத்துட்டு இன்ஃபர்மேஷன் கிடைக்கலங்கும் போது அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மன வருத்தம் இருக்கும். அந்த மன வருத்தம் நம்மளை பாதிக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம முன்னாடி இதுதான் முடியும், இது முடியாதுங்கிறத தெள்ள தெளிவாக நம்ம வந்து கிளைண்ட்ஸ்க்கு சொல்லிடுறோம்.
ஓகே. இப்ப மேரிட்டல் அஃபேர் அப்படிங்கிறது முன்னாடி பார்த்தீங்கன்னா, வீட்டுக்காரர் வெளிநாட்ல இருந்தா தான் அதுக்கான பாசிபிலிட்டி அப்படின்னு நெறைய இருக்கும். ஆனா இந்த காலகட்டம் டோட்டலா மாறிருச்சு. இந்த சோசியல் மீடியா வந்ததா இருக்கட்டும், மத்த விஷயங்களா இருக்கட்டும். உங்கள்ட்ட இந்த சம்மந்தமான வந்த கேஸ்கள்ல வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
இப்போது மேரிட்டல் ப்ராப்ளம்ஸ் வர்றது சகஜமாயிருச்சு. சகஜம் இல்லை, தினைக்கும் நடந்துட்டு இருக்குது.
ம்.
நம்மக்கிட்ட வர்றது ஒன்று ரெண்டு, வெளியில் நடக்கல ஆயிரக்கணக்காக நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
அதுக்கு ஒன்று ஒன்றும் கேட்க முடியாத அளவுக்கு இருக்குது.
ஓகே. இந்த ஃபாரின்ல உள்ள ஹஸ்பண்ட்ஸ்லாம் கான்டாக்ட் பண்ணுவாங்களா?
ஸோ இது வந்து
அது மாரியான
அதை விட்டுருங்க தம்பி, இங்கே இன்னும் உள்ளூர்லேயே அதிகமாக நடந்துருக்கு. ஃபாரின் ஹஸ்பண்ட்லாம் பாவம், அவன்லாம் விட்டுருங்க, அவன்லாம் ஒன்றும் இல்லை, அவங்களது ஏதோ ஒன்று ரெண்டு தான் வருது.
ஓ!
உள்ளூரில் நடக்கிற குடும்பம் அதிகம்.
ஓகே.
உள்ளூரில் தான் ஏகப்பட்டது. ஒருத்தன் நாலு பேரோட அஞ்சு பேரோட, ஆமாம், கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க எல்லாம்.
ஓ! நீங்க இப்ப அந்த காலகட்டத்தில உங்கள்ட்ட எவ்வளோ கேஸ் வரும்? இப்ப எவ்வளோ கேஸ் வருது? என்ன மாரியான கேஸஸ் வரும்?
ஆ அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் நம்ம டயல் ஃபோன் இருக்கும்ல, இப்படி இப்படி போடுவோமே, பட்டன் கூட கிடையாது.
ம். ம், ம்.
டயல் ஃபோன் இருக்கிற காலத்துலேருந்து நாங்கள் இருக்கிறோம். அப்போது அந்த ஃபோனுக்காக ஃபோனை பா பக்கத்தில் உட்காந்துருக்கணும். அப்போ கனெக்ஷன்ஸ் வேறு கிடைக்காது வேறு உங்களுக்கு. பிஎஸ்என்எல் லிமிட்டெட் கனெக்ஷன்ஸ் தானே.
ம்.
அது அது அப்ளை பண்ணி வாங்கினதே நான் மவுண்ட் ரோட்டில் தனியாக நான் ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணும்போது ஃபோனே இல்லாமல் ஆறு மாதம் வந்திருக்கேன் நான்.
ஓ!
தடிக்க எடுத்தால் இப்போ ரெண்டு ஃபோன் மூணு ஃபோன் கையில் வச்சுக்கிட்டு சுற்றுறோம். அப்போ ஒரு ஃபோன் கூட இல்லாமல் உட்காந்துருந்த காலமும் உண்டு.
ம்.
போர்டு பார்த்து வருவாங்க, நம்மக்கிட்ட வருவாங்க.
ம்.
அந் அந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது நம்ம மவுண்ட் ரோட்டில் ஆஃபீஸ் ஆஃபீஸ் போடும்போது இந்தியா டுடேலேருந்து என்னோடய போர்டை பார்த்து தான் என்னை இன்டர்வியூ எடுக்க வந்தாங்க. அப்போது ஃபோன் கிடையாது அப்போ ஆஃபீஸில்.
ஓகே. ஆ.
ஸோ நேரடியாக வந்து கேட்டுட்டு வந்தாங்க. அப்புறம் ஃபோன் வந்துருச்சு. அது அது வந்த கதை பெரிய கதை. அது பக்கத்துலேயே தான் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சு.
ஆ.
என்னென்னா ரோடை கட் பண்ணி லைன் கொடுக்கணுமா, ரோடு கட்டிங்க்கு பர்மிஷன் இல்லையா. நான் போய் கார்ப்பரேஷனில் பர்மிஷன் வாங்கி தரேன்னு சொல்லி அப்புறம் தான் எனக்கு ஃபோனே வந்துச்சு.
ஓ!
இது மாதிரியான ஒரு ப்ராசஸ்ல அது எப்படி?
ஆமாம், அதாவது ஆஃபீஸ் ரன் பண்ணுறதை விட ஆஃபீஸுக்கு தேவையான விஷயங்களை ப்ரொக்யூர் பண்ணுறதே அந்த காலத்தில் ஒரு பெரிய கஷ்டமாக இருந்தது. இன்றைக்கி எல்லாம் வெப்சைட்டில் பேரை மட்டும் போட்டுவிட்டு எங்கே இருக்கான்னே தெரியாது. நிறைய பேர் இப்படி கொடுத்து ஏமாந்தவங்க எங்கிட்ட வந்திருக்காங்க.
ம்.
வெப்சைட்டில் அட்ரஸ் போட்டுப்பாங்க, ஃபோன் நம்பர் இருக்கும், இவங்கெல்லாம் பேசிடுவாங்க. அதாவது நம்ம தான் இல இலவசம் கம்மியாக எங்கேயாவது கிடச்சதுன்னா உடனே ஓடிடுவோம்ல. இங்கே ஆஃபர் போட்டிருக்காங்க, இங்கே வந்து இவ்வளோதான்ப்பா, அவங்க அவ்வளோ வாங்குறாங்க, இங்கே வெறும் ஐயாயிரம் ரூபாயில பண்ணித்தரேன்.
ம்.
ஐயாயிரம் ரூபாயில இன்றைக்கி எப்படி முடியும்? இன்றைக்கி ஒரு கால் டாக்ஸி நீங்கள் புக் பண்ணி போனீங்கனாலே உங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் முடிஞ்சு போயிடும். அப்புறம் அவனுடைய சாப்பாடு, வேலை செய்கிறவனோட சாப்பாடு, அவனுக்கு உண்டான சம்பளம் எங்கேருந்து வரும்?
ம். ம்.
யோசிக்கணுமா வேண்டாமா மக்கள்? அதை யோசிக்கிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி வெப்சைட்டில் போட்டு இந்த சர்வீஸுக்கு நாங்கள் இவ்வளோ தரோம் அப்படின்னு போட்டுறாங்க. அதை பார்த்து அங்கே கொண்டு போய் பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டு அப்புறம் நம்மளை தேடிட்டு வருவாங்க. ஸோ வெப்சைட் மூலமாகவே ஆஃபீஸ் நடத்துகிறவங்க இருக்கிறாங்க. நீங்கள் கொடுத்துருக்க அட்ரஸில் போனீங்கன்னா அங்கே இருக்க மாட்டாங்க.
ஓகே.
ஸோ வெறும் வெப்சைட்டை பார்த்து ஏமாறக்கூடாது.
இதுலயே வேற இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
ஆமாம்,
இப்ப அந்த காலத்துல இந்த டிடெக்டிவ்ங்கிற வார்த்தையே பல பேருக்கு சினிமால மட்டும் தான் தெரியும். அதுவும் காலப்போக்குல ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் தான் அது பெரிய தெரிய தெரிய வரும்.
கரெக்டு.
அந்த தொண்ணூறுகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது என்ன மாதிரியான ஒரு ப்ராசஸ் இருந்துச்சு? ஒரு detective ஏஜென்சி நடத்துறது, அதுக்கான ப்ராசஸ் எப்படிப்பட்டதா இருந்துச்சு? கவர்மெண்ட்டுக்கும் உங்களுக்குமான அந்த ரிலேஷன்ஷிப், போலீஸ்க்கும் உங்களுக்குமான ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்துச்சு?
ஆக்சுவலாக வந்து அப்போது வந்து detective ஏஜென்சி எங்கள் ஹஸ்பண்ட் ஆரம்பிக்கும் போது ஜஸ்டிஸ் ஒருத்தங்களும் போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தங்களும் கையெழுத்து போட்டு தான் ஆரம்பிச்சுது.
ஓகே.
இவங்க நல்லவங்க, ஏதோ ஒரு சமயம் எனக்கு தெரியல, அது ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப வருஷமாக இருக்கோம். நடுவுலலாம் இடையிலலாம் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். டிடெக்டிவ் ஏஜென்சியில் வந்து ஒரு சிலர் பிளாக்மெயில் பண்ணாங்க அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த டைம்லலாம் வந்து the local police station, நான் இப்போ வந்து என்னோடய ஆஃபீஸ் எங்கே இருக்கோ எல்லா டிடெக்டிவ் ஏஜென்சிக்குமே it applies.
ம்.
அந்தந்த ஏரியாவில் இருக்க ஏஜென்சிஸை அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய காவல் நிலையங்கள் அவர்களை கண்காணிக்கும்.
ம்.
அங்கேருந்து போய் வெரிஃபிகேஷன் ஒன்ஸ் இன் அவே, அதாவது ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டியோ சிக்ஸ் மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டியோ வந்து உங்கள் ஆஃபீஸில் யார் யாரெல்லாம் வேலை பண்ணுறாங்க அப்படின்னு அவங்களுடைய முகவரிகள் எல்லாத்தையும் வாங்கிப்பாங்க நம்மகிட்ட இருந்து. So we are directly monitored by the government, I mean police. So அது அது ஒன்று தான் இப்போ இருக்குது. பட் என்னென்னா as of now we don't have any licence as such.
ஓ!
புதுசாக வரவங்களுக்கு, நாங்கள் இருந்தவங்களாம் அப்படியே கண்டினியூ ஆகிட்டு இருக்கோம். We have association எல்லாம். புதுசாக வரவங்க எப்படி வராங்கன்ட்டு எனக்கு தெரியல. பட் இந்த செக்யூரிட்டி ஏஜென்சிஸ்க்கும் டிடெக்டிவ் ஏஜென்சிஸ்க்கும் நாங்கள் கவர்மெண்ட்டை ஃபைட் பண்ணி அப்ரூவலுக்காக இது பண்ணோம். Security agencies are approved. But நம்ம டிடெக்டிவ் ஏஜென்சி அப்ரூவல் வர டைமில் கோவிட் வந்து மொத்தமாக கலைச்சிருச்சு.
கலைச்சிருச்சா? ஓ!
இப்போ திரும்பியும் வந்து அது ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
உங்க நேரத்திற்கும், உங்க வார்த்தைகளுக்கும் நன்றி.